عن أنس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: جعل قرة عيني في الصلاة. رواه النسائي أو كما قال عليه الصلاة والسلام. மதிப்புக்குரிய இந்த விழாவை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் கலாச்சார அமைச்சின் பிரதி பணிப்பாளர் அஷேக் ஹாஜி நவாஸ் ஹாஜி அவர்கள், இதே போன்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மத விவகாரத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மதிப்புக்குரிய அஷேக் முனீர் முதஃபர் நதீமி ஹசரத் அவர்களே, இதே போன்று இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சலாம் சொல்லி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் மிஅராஜுடைய பயணம் நிகழ்ந்த மாதம் என்று சொல்லப்படுகிறது. மிஅராஜுடைய பயணம் நடந்த இதுல உலமாக்களுக்கு மத்தியில பல கருத்துகள் இருந்த போதிலும் சிலருடைய கருத்தின் பிரகாரம் இது ரமதானில் நடந்தது என்பதாகவும், இன்னும் சிலருடைய கருத்து இது ரபியுல் அவ்வலில் நடந்தது என்பதாகவும், இன்னும் அதிகமான உலமாக்களுடைய கருத்து இது ரஜப் மாதத்தில் தான் நடந்தது என்பதாக கிதாபுகளில் பதியப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இந்த மேராஜுடைய அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தும் முகமாகத்தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர்கள் அவர்களுடைய பணியை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதோ அவர்களுக்கு இன்னல்கள் கொடுக்கப்பட்டது, துன்பங்கள் கொடுக்கப்பட்டது, உள ரீதியாக துன்பங்கள் கொடுக்கப்பட்டது, உடல் ரீதியாக கொடுக்கப்பட்டது. அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த பணியை செய்து கொண்டே இருந்தார்கள். ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கு குடும்பத்தால உதவிகள் இருந்தது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புறத்தால உதவி இருந்துச்சு. அவருடைய பெரியப்பா அபூ தாலிப் அவர்களுடைய புறத்தால உதவிகள் இருந்துச்சு. அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்னல்கள், கஷ்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சு. இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கொடுத்த அந்த பணியை மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்றார்கள். அந்த அடிப்படையில தாயிஃபுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாவத்தை, அவர்கள் கொடுக்கப்பட்ட பணியை எத்தி வைப்பதற்காக செல்கிறார்கள். அங்க நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் நமக்கு தெரியும். அங்க கொடுக்கப்பட்ட கஷ்டங்கள், அங்க கொடுக்கப்பட்ட கல்லடிகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் மக்காவுக்கு வருகிறார்.
மக்காவுக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத், அபூ தாலிபுடைய வஃபாத், இதற்கு பின்னாலதான் இந்த இராவழி பயணம் நடைபெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ரிவாயத்துகள்ல ஹிஜ்ர இஸ்மாயில்ல, இன்னொரு ஹதீமில, இன்னும் சில ரிவாயத்தில உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து சில ரிவாயத்துல உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுடைய கூரையை குள்ளால வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து செல்கிறார்கள் காபத்துல்லா கிட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் நெஞ்சு பிளக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருதயம் சஹீஹான ரிவாயத்துகள்ல இரண்டு விடுத்தம் பிளக்கப்பட்டது. முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 வயதாக இருக்கும் பொழுது ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பராமரிப்பில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளோட வெளியிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்ச பிளந்து அவர்களுடைய உள்ளத்தில நெஞ்சில இருந்த ஒரு சதை துண்டை வெளியாக்கினார்கள். நீண்ட ரிவாயத் இது, முஸ்லீம்ல வரக்கூடிய ரிவாயத். வெளியாக்கி விட்டு நெஞ்சை தைத்து விட்டார்கள். இதை கண்டு ஹலீமா நாயுடைய பிள்ளைகள், விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள் போய் உம்மாவிடம் சொல்கிறார்கள், இப்படிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சு பிளக்கப்பட்டிருக்குது, இப்படி யாரோ வந்து அவருக்கு இப்படி செய்கிறாரு என்று சொன்ன உடனே ஹலீமா நாயகி பார்க்க வாரத்துக்கு முன்னாலே நெஞ்ச பிளந்து தைத்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று விட்டார். இது முதலாவது 4 வயது. இரண்டாவது மிஅராஜுக்கு முன்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சு பிளக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு தட்டில ஒரு இதுல ஜம்ஜமும் இன்னும் ஒரு தங்க தட்டும் கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை சுத்தம் செய்து ஈமானால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்ச நிரப்புகிறார். அதுக்கு பின்னாலே பயணம் ஆரம்பமாகுது. ஒரு பிராணியை கொண்டு வந்தார்கள். அது கழுதையும் அல்ல, கோவரி கழுதையும் அல்ல, அதுக்கு இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று. அதுக்கு பொராக் என்று சொல்லப்படும் வெள்ளை நிற பிராணி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதுல ஏத்தி பயணம் ஆரம்பமாகுது. அதனுடைய வேகம் எந்த அளவுண்டா, கண்ணுடைய பார்வை எவ்வளவு தூரத்துக்கு எட்டுமோ அதனுடைய ஒரு எட்டுடைய வேகம் அந்த அளவு வேகம், அவ்வளவு வேகமாக செல்கிறது. இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட்டிக் கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு செல்கிறார்கள்.
அங்கே சென்று வளமேல அங்க உள்ள நபிமார்கள் எந்த இடத்துல அவர்கள் ஒட்டகங்களை கட்டுவார்களோ அதே இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சென்று அந்த புராக்கை கட்டுகிறார்கள். கட்டிவிட்டு உள்ளே செல்கிறார்கள். அங்கே அனைத்து நபிமார்களும் அந்த மஸ்ஜித் அக்ஸால இருக்கிறார்கள். அல்லாஹ் அனைத்து நபிமார்களையும் அந்த இடத்துக்கு எடுத்தான். பல கேள்விகள் இருக்கலாம், எவ்வாறு வந்தார்கள், எப்படி இது நிகழும், எப்படி ரூஹ் கொடுக்கப்பட்டது? அல்லாஹ் அவர்களுடைய தோற்றத்திலே அங்கே கொண்டு வந்து நிறுத்தினான். ஏன்னா ரூ யஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. நபியே நாயகமே, உங்களிடத்துல ரூஹ பத்தி கேட்கிறார்கள். ரூஹு அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதுக்கு பின்னால் அங்கே தொழுகை நடத்துகிறார்கள் அனைத்து நபிமார்களுக்கும். இப்பயும் கேள்வி வரலாம், எப்படி தொழுகை, இந்த தொழுகை கடமையாகவில்லை? ஆரம்பத்திலிருந்து தொழுகை என்ற ஒரு வணக்கம் இருந்துச்சு. தொழுகை பரலாக்கப்பட்டது, ஐந்து நேர கடமையாக்கப்பட்டது மேராஜுக்கு பின்னால். சரி, இந்த நிகழ்வுகள் இதோட இஸ்ராவுடைய நிகழ்வு முடிஞ்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மக்காவிலிருந்து இரவுடைய நேரத்துல அக்ஸாவுக்கு கூட்டி வந்தார்கள். இதோட இஸ்ராவுடைய முடிவும் நிகழ்ச்சி முடிஞ்சு. இப்பதான் மிஅராஜ் ஆரம்பிக்குது. நாங்க எல்லோரும் அங்க அதிகமாக போட்டோக்கள்ல அந்த கோல்ட் கலர் குப்பா வரும் மஸ்ஜித் அக்ஸான்னு சொல்லி, அது வந்து மஸ்ஜித் அக்ஸா இல்ல, அது வெளியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளி. அந்த இடத்துல இருந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தப்பட்டார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள்? ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், அது வானத்துக்கு ரொம்ப சமீபமாக இருக்கக்கூடிய இடம். இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். சென்று முதலாவது வானத்தை அடைகிறார்கள். ஒவ்வொரு வானத்துக்கும் காவலாளர்கள் இருக்கிறார்கள், மலக்குமார்கள். இப்ப கதவு தட்டப்படுகிறது. முதலாவது வானத்துடைய கதவு கேட்கப்படுது, மன்னான், நீங்க யார்? அந்த ஜிப்ரீல், நான் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன் அலைஹிஸ்ஸலாம். ஒமன் மஅக், ஒமன் மஅக், யார் உங்களோடு இருக்கிறார்? சொன்னாங்க, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவகத் ஊஹிய இலை, வானவர்கள் கேட்கிறார்கள், அவருக்கு வஹி அறிவிக்கப்பட்டுட்டுதா, அவர் நபியாகிட்டாரா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கால நஅம், ஆம், வஹி அறிவிக்கப்பட்டார், அவர் நபி. ஃபுத்திஹ லஹு, அவர்களுக்காக கதவு திறக்கப்படுகிறது. உள்ளே செல்கிறார்கள். முதலாவது வானத்திலே ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சல்லிம் அலா அபி, நபியே முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க உங்களோட தந்தைக்கு சலாம் சொல்லுங்க. இவர்கள் சலாம் சொல்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், மன், யார் இவர்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லப்பட்டது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களும் கேட்கிறார்கள், அவகத் ஊஹிய இலை, அவருக்கு வஹி அறிக்கப்பட்டு நபி ஆயிட்டாரா? சொல்லப்பட்டது நாம்.
அவர்கள் வரவேற்றார்கள். மர்ஹபன் பின் நபி சாலிஹ் வல் இப்னு சாலிஹ், சாலிஹான நபிக்கு நல்வரவு உண்டாகட்டும், சாலிஹானவருடைய மகனுக்கு நல்வரவு உண்டாகட்டும் என்று வரவேற்றார்கள். இப்பொழுது அங்கிருந்து இரண்டாவது வானத்துக்கு அழைத்து செல்கிறார்கள். இவ்வாறு அங்கே கதவு தட்டப்படுகிறது, கேட்கப்படுகிறது. நான் ஜிப்ரீல் என்று சொல்கிறார்கள். யார் உங்களோடு இருக்கிறார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அவருக்கு ஓஹிய இலை, அவருக்கு வஹி அறிவிக்கப்பட்டுட்டா சொல்கிறார்கள். ஆம். கதவு திறக்கப்படுகிறது, உள்ளே செல்கிறார்கள். அங்கே ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சொந்தக்காரர்கள். மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சாட்சியுடைய மகன் தான் ஹஜ்ரத் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம். இருவரும் இரண்டாவது வானத்தில் இருக்கிறார்கள். சொன்னார்கள்,
சொல்லுங்க. அவர்களும் கேட்கிறார்கள், இவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓஹிய இல்லை, வஹி அறிவிக்கப்பட்டிருந்தா? ஆம், வஹி அறிவிக்கப்பட்டது. நபி இவர்கள் சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும், உங்க இருவருக்கும் சாந்தி உண்டாகட்டும் சலாம் சொல்கிறார்கள். அவர்கள் வரவேற்கிறார்கள். மர்ஹபன் பின் நபி ஸாலிஹ் வல் அஹி ஸாலிஹ், சாலிஹான நபிக்கு நல்வரவு உண்டாகட்டும், சாலிஹான நல்வரவு உண்டாகட்டும் வரவேற்கிறார்கள். இவ்வாறு மூணாவது வானத்தில் கூட்டி போகிறார்கள். அங்கே இவ்வாறு கேள்விகள் கேட்கப்படுது, பதில் சொல்லப்படுது. அங்கே இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரவேற்கிறார்கள். மர்ஹபா பின் நபி ஸாலிஹ் வல் அஹி ஸாலிஹ். இவ்வாறு மூணாவது வானத்திலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், சாரி, மூணாவது வானத்திலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் இதே நிகழ்வு நடக்குது. சலாம் சொல்கிறார்கள், வரவேற்கிறார்கள். நாலாவது வானத்திலே ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். அங்கேயும் இதே நிகழ்வு. அஞ்சாவது வானத்திலே ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். அங்கே இவ்வாறு கேள்வி, மலக்கள் கேள்வி கேட்கிறதும் பதில் சொல்றதும் இவ்வாறான நிகழ்வு நடக்குது. ஏன்னா ஒவ்வொரு நபிமார்களும் வஹி அறிவிக்கப்பட்டுட்டான்னு கேட்டு எதுக்காக வேண்டி என்றால், ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுடைய உம்மத்துக்கு சொல்லியிருந்தார்கள். இன் புஇஸ முஹம்மத் வ அன ஹய்யு ஃபத்தபஅது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இருக்கும் பொழுது அவர் அனுப்பப்பட்டால் நான் அவரை ஃபாலோ பண்ணுவேன். வ இன் புஇஸ பஅத மௌதி, இந்த மௌத்துக்கு பின்னால் அவர் அனுப்பப்படுவாராக இருந்தால் ஃபத்தபிஊஹு, அவரை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அவரை தான் நீங்க பின்பற்ற வேண்டும் என்று உலகத்துக்கு வந்த அனைத்து நபிமார்களும் அவருடைய கூட்டத்துக்கு சொல்லி இருந்தார்கள். இதனால ஒவ்வொரு நபிமார்களும் கேட்கிறாங்க, அவருக்கு நபி ஆகிட்டாரா, வஹி கொடுக்கப்பட்டுட்டார். இவ்வாறு அஞ்சாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சந்திச்சுட்டு தஜாவஸ் ஸல்லல்லாஹு கடந்து போகும் பொழுதோ மூசா அலைஹிஸ்ஸலாம் அழ ஆரம்பித்தார். பபக்கா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அழுகிறார்கள். கேட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், லிமா தப்கி யா மூசா, ஏ மூசா அழுகிறீங்க, அழ காரணம் என்ன? சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இன்ன நபியன் வ ஃபி ரிவாய இன்ன ஃபுலானன் அது புஇஸ பஅதி, எனக்கு பின்னாலே ஒரு நபி ஒன்று அனுப்பப்படுவார், ஒரு வாலிபர் ஒன்று அனுப்பப்படுவார்.
அதுல யதுகுலு மின் உம்மத்திஹி யதுகுலு ஜன்னத மின் உம்மத்திஹி அக்ஸர் மிம்மா யதுகுலுஹா. நாளைக்கு அவரோட உம்மத்தில ஏந்த உம்மத்தை விடவும் அதிகமானவர்கள் சுவர்க்கம் செல்வார்கள். இதை நினைத்து நான் அழுகிறேன் என்றால் நபிமார்கள் அவர்கள் தனாஃபஸூன ஃபில் கைராத் வ ஃபித் தாவாத், அவருடைய நலவுகள்ல தாவத்தில போட்டி போடக்கூடியதா இருந்தார்கள். ஆசைப்பட்டாங்க இந்த உம்மத்தில் அதிகமாக சொர்க்கம் போகணும் என்று. ஆனா அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் அதிகமானவர்கள் சுவர்க்கம் செல்வார்கள். இதை கடந்து ஏழாவது வானத்துக்கு செல்கிறார்கள். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். அஷ்பஹுன் நாசி வஜ்ஹன் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துக்கு ஒப்பானவர்கள். சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், சல்லிம் அலா அபி, அவனோட தந்தைக்கு சலாம் சொல்லுங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வரலாறுகள் அவர்களுடைய பரம்பரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல் வருகிறார். அனைத்து நபிமார்கள் உலகத்துக்கு வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வழித்தோன்றலில் வந்தவர்கள். ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல் வந்தவர்கள். இப்பொழுது அவர்கள் சலாம் சொல்கிறார்கள், பதில் சொல்கிறார்கள், அவர்கள் வரவேற்கிறார். மர்ஹபன் பின் நபி ஸாலிஹ் வல் இப்னு ஸாலிஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரவேற்ற மாதிரி சாலிஹான நபிக்கு நல்வரவு உண்டாகட்டும், சாலிஹான மகனுக்கு நல்வரவு உண்டாகட்டும் வரவேற்கிறார்கள். இப்பொழுது கடந்து செல்கிறார்கள் ஏழாம் வானத்துக்கு மேலாக கடல். ஒவ்வொரு வானத்துக்கும் இடையில உள்ள தொலை தூரம் 500 ஆம், 500 வருட தொலை தூரம் ஒரு வானத்துக்கும் இன்னொரு வானத்துக்கும் இடையில. இப்பொழுது ஏழாம் வானத்தை கடந்து செல்கிறார். அங்கே கடல், அங்கே கீழே இருந்து மேலே வரை இருக்கக்கூடிய இடைவெளி தூரம் 500 வருட தொலை தூரம். இதையும் தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். அல்லாஹ் சித்ரத்துல் முன்தஹா சூரா நஜ்ம் மிஅராஜ பத்தி தெளிவுபடுத்துது. சூரா பனி இஸ்ராயீலுடைய ஆரம்ப ஆயத்துகள் இஸ்ராவை பத்தி வழங்கப்படுத்துது. பிரடி படிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்ரத்துல் முன்தஹாவோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கலந்துட்டாங்க. தனியாக அல்லாஹ்வை சந்திக்க போறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வரவேற்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி காணிக்கை செய்கிறார்கள். அத்தஹியாத்து முபாரக்காத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹ். அல்லாஹ் நபிக்கு சலாம் சொல்றார், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க தூர்சினா மலைக்கு செல்லும் பொழுதோ அல்லாஹ் சொன்னா, ஃபஹ்லஅன அலைக் இன்னக பில் வாதில் முகத்தஸ் துவா. மூசாவே, உங்களோட செருப்பை கழட்டிடுவாங்க, நீங்க ரொம்ப பரிசுத்தமான இடத்துல இருக்கிறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்திக்க போறாங்க. அல்லாஹ் உதுனு மின்னி, உதுனு மின்னி, ரொம்ப நெருங்கி வாங்க என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமாக எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 நேர தொழுகை அல்லாஹ் கிஃப்டாக கொடுத்தார். 50 நேர தொழுகை. இதை எடுத்துக்கொண்டு சுருக்கமாக சொல்ற நேரம் இடம் கொடுக்காது. இதை எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரார்கள். ஏழாம் வானத்தை தாண்டி ஆறாம் வானத்துக்கு வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ் ஏதோ உங்களை கடமையாக்கிக்கிறான். சொன்னாங்க, 50 நேர தொழுகை.
சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நான் என் பனி இஸ்ராயீல்களோட அந்த ஜர்ரப்து பனி இஸ்ராயீல், நான் பனி இஸ்ராயீல் ரொம்ப கஷ்டப்பட்டுகிறேன், அசத்தல் முஆலிஜா, ரொம்ப அவர்களோட கஷ்டப்பட்டுகிறேன். அவங்களோட உம்மத்து இந்த 50 வக்த தொழுகையை தூக்காது, அவங்களோட உம்மத்து சக்தி பெற மாட்டார்கள். எதுக்கு இலா ரப்பி, நீங்க அல்லாஹ்விடத்துல போயிட்டு இதை குறைச்சு கேளுங்க. இப்படி கேட்கிற சலதாச திரும்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க. அவர்கள் இதுக்கு இணங்குற மாதிரி விளங்கிட்டு திரும்ப போனாங்க. குறைக்கப்பட்டது 10, 40 எடுத்துட்டு வந்தாங்க. திரும்ப இதே கேள்வி சொன்னாங்க, நான் பனி இஸ்ராயீல்களை ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன், நீங்க தாங்க மாட்டீங்க போயிட்டு குறைங்க. 30ஆக குறைக்கப்பட்டு, 20ஆக குறைக்கப்பட்டு, கடைசியா 10ஆக குறைக்கப்பட்டு திரும்ப அனுப்புனாங்க. உங்களோட உம்மத்து இதை தாங்காது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கள் மீது கொண்ட அன்பு இறக்கம். திரும்பவும் போனாங்க, 5ஆக குறைக்கப்பட்டது, அதை எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அப்பையும் சொன்னாங்க, இது தாங்க மாட்டாங்க உம்மத். சொன்னாங்க, ராஜா ரப்பி கஸ்தாஹி, நான் வெட்கப்படுறேன் திரும்ப அல்லாஹ் மீது கேட்கறதுக்கு குறைச்சி. இந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னா, நபி அவங்களுக்கு நான் அவங்க மீது 5 நேர தொழுகை கடமையாக்கிட்டேன். இது 5 நேரம் ஹம்சூன பில் அஜ்ர் ஹம்சும் பில் ஃபிஅல், 5 நேரம் தொழுவோம். புகாரியுடைய ரிவாயத், அது 50 நேரத்துடைய நன்மை கிடைக்கும். சுபோ தொழுதா 10 சுபோ தொழுத நன்மை, லொஹர் தொழுதா 10 லொஹர் தொழுத நன்மை, 5 நேரம் தொழுதா 50 வக்த தொழுத நன்மை அல்லாஹ் இதுக்கு தருவதாக அல்லாஹ் வாக்களித்தான். ஹை, இதெல்லாம் முடிஞ்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்தாங்க. அதே இடத்துல தூங்கினாங்க. காலையில எழுப்புனாங்க, உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அபூ ஜஹல் வந்தான், கிண்டல் பண்ணினா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கவலையில இருக்கிறீங்க? ஸல்லல்லாஹு நடந்த சொன்னாங்க. கேட்டான், இதை நான் எல்லாரையும் கூப்பிடுற இந்த செய்தியை சொல்லுவீங்களான்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாண்டாங்க. ஏனென்றா நபியை கேலி செய்யணும், கிண்டல் செய்யணும், இதான் நோக்கமாக இருக்கு. எல்லாரையும் கூப்பிட்டோன்னே அவங்க கேட்டா, இப்படிதான் நீங்க அக்ஸாவுக்கு போனீங்களா? அவர்கள் பலவிடுத்தம் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் பலவிடுத்தம் வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே எங்களுக்கு அதை வர்ணிக்கணுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதோ கொஞ்சம் ஏன்னா ஃபுல்லா பார்க்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலைஞ்சிட்டு போயிட்டாங்க. இந்த நேரத்தில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அலை எனக்கு ஸல்லல்லாஹு ஒரு அலை எனக்கு காட்டப்பட்டது. மஸ்ஜித் அக்ஸா அல்லாஹ் முன்னு கொண்டு வச்சான். ஒன்றொன்றாக விவரித்தாங்க. இதுல இந்த ஜன்னல், இதுல இந்த ஜன்னல், இதுல இப்படி இருக்கு, இதுல இந்த தூண், இப்படி விவரிச்சோன்னே ஏங்கி நின்றாங்க. இதை போயிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க நம்புறீங்களா இவர் சொல்றது? அவர் சொன்ன ஆமாண்டி. இப்பதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து அக்ஸாக்கு நாங்க கொண்டு போனோம்னு சொல்லி முடிச்சிடறேன். அல்லாஹ் அடுத்த ஆயத்தை தெளிவுபடுத்துறான். இந்த நிகழ்வுகள் எல்லாருக்கும் கஷ்டம் நடந்ததா? எப்படி போனாங்க? இது ஏழுமா? அல்லாஹ் இது என்ன தெரியுமா சொல்றான்? வமா ஜஅல்னா ருயா அல்லதி அரைனாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். நாங்க இந்த நிகழ்வுகளை ஏன் தெரியுமா ஏற்படுத்துறோம்? மக்களை சோதி இஹ்திபாரன், சோதிச்சு பார்க்க. யார் உங்களை கொண்டு ஈமான் கொள்றாங்க, யார் உங்களை கேலி செய்றாங்க. வந்தவங்க எல்லாம் கேலி செஞ்சாங்க.
தலையில அடிச்சு கொண்டு கிண்டல் பண்ணாங்க, நபி மாட்டிட்டாரு, பொய்ய விட்டு மாட்டிட்டாருன்னு. அல்லாஹ் சொன்னா, இதை நாங்க சோதிச்சு பார்க்கத்தான் இந்த நிகழ்வு உண்டாக்கணும். ஆக சகோதரி அல்லாஹ்வுடைய நல்லடியாரே, தொழுகை தரப்பட்டு சல்லல்லாஹு சொன்னாங்க, என்னை கண்டு வச்சு தொழுகையில் இருக்கின்றேன், தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுது அல்லாஹ்விடத்துல மேலான கூலி அந்த தொழுகையில அல்லாஹ் வச்சிருக்கிறான், நிம்மதியை வச்சிருக்கிறான், சந்தோஷத்தை வச்சிருக்கிறான். எங்களோட தேவைகளை தொழுகை மூலமா பூர்த்தி செய்ய முடியும். அதனால தொழுகையை தொழணும், சரியா தொழணும். அதை பேசுற தனியா பேசணும். தொழுகையை படிங்க. தொழுகிறது எப்படி பருதோ தொழுகை பத்தி படிக்கிறது பரலு. இன்றைக்கு தொழுகிறோம், பரல் எது, சுன்னத் எது, அபாது சுன்னா எது, ஐயாது சுன்னா எது, எதை விட்டா ரக்காத்தை வீட்டணும், எதை விட்டா சஜிதா சவு செஞ்சா மாத்திரம் போதும். அந்த சஜிதா சவோட நிலைமை என்ன ஒண்ணுமே தெரியல. சும்மா வந்து குனிஞ்சு போ. இல்மோட தொழணும், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படணும் வேண்டாம். அதனால தொழுகையை படிங்க. எப்படி தொழுகிறது பரதோ தொழுகையை படிக்கிறது பரது.